சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இன்று பாராளுமன்றத்தில் இப்போ இருக்கின்ற NPP அரசாங்கத்தினுடைய ரெண்டாவது வரவு செலவு திட்டம் இன்று பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று பரபரப்பாக பேசுபொருளாக இருக்கின்ற விஷயம், பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டத்தின் அறிவிப்பின் பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தூங்கிவிட்டார். இது வந்து இன்று பரபரப்பாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கு. ராமநாதன் அர்ச்சுனா தூங்கியது சரியா தவறா, இதற்கான காரணம் என்ன, இது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நான் இங்கே முன்வைக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அதுக்கு முன்பதாக ஒரு சில சின்ன விஷயங்கள் ரெண்டு இருக்கிறது, அதை பார்த்து கொண்டு இன்றைய வரவு செலவு திட்டத்துக்குள்ளே போகலாம். முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் வந்து ஒரு பெண் ஒருவரை வெட்டிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவருடைய கணவர் 73 வயது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவர் வந்து கோடாரியால் தாக்கி அந்த குறிப்பிட்ட அவருடைய மனைவியார் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயம் சிசிடி கேமரா ஊடாக வெளிநாட்டில் இருக்கின்ற அவருடைய மகன் பார்த்துவிட்டு உறவினர்களை தொடர்பு கொண்டு உறவினர்களிடம் இதை பற்றி சொல்லியதன் அடிப்படையில் அதுக்கப்புறமாக உறவினர்கள் அவர்கள் அங்கே நேர சென்று பார்த்து அதுக்கப்புறமாக போலீசாரை தொடர்பு கொண்டு போலீசார் அந்த இடத்துக்கு வந்து அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபரை கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இரவு 6 மணிக்கு நடந்திருக்கிறது. உணவருந்தி நித்திரைக்கு சென்று விட்டு சென்ற கணவன் காலை 7 மணி இன்றைய காலமே 7 மணிக்கு மனைவியினுடைய மேலே தலையில் வந்து தாக்கியதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கணவரை வந்து போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட பெண் வந்து இன்னுமே வந்து மரணம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஒரு சில ஊடகங்களில் சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு சில ஊடகங்களில் வந்து இல்லை, அவர் வந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுறது. இது சம்பந்தமாக விசாரணைகள் இடம்பெற்று கொண்டு வருவதாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பதில் நீதியரசராக ஜனாதிபதி அவர்னால எஸ் துரைராஜா அவர்கள் வந்து இன்று நியமனம் பெற்றிருக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து ஊடகங்களில் பேசப்படுகிறது. நல்ல விஷயம் என்ன சொன்னால், ஜனாதிபதி அனுரா அவர்களுடைய இந்த ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு இறுக்கமாக அல்ல நெருக்கமாக இருக்கின்ற யாருமே அல்ல பெரிய பெரிய பதவிகளில் யாரையுமே தமிழரை முன்வைக்கவில்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கும் குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களாக இருப்பவர்களும் வந்து எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஒருவரையும் வந்து அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை. ஆனால் மலையகத்தில் இருக்கின்ற மலையக சொந்தங்களினுடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறத விட அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெறாவிட்டாலும் அவர் வந்து மேலதிகமாக அவரை இணைத்து அவரை அமைச்சராக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு அமைச்சராக குழந்தைகள் மற்றும் பராமரிப்பு அமைச்சர்னு சொல்லி சாபித்திருக்கிறாங்க. இப்படி இருவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எங்களுடைய வடபகுதி தமிழர்கள். ஆனால் இப்பொழுது பதில் நீதியரசராக நீதியரசர் எஸ் துரைராஜா அவர்கள் நியமனம் பெற்றிருக்கார் அப்படின்ற செய்தி வந்து வெளியாக இருக்கிறது. இந்த விஷயம் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டு இன்று பாராளுமன்றத்தில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வடபகுதிக்காக எதுவுமே வந்து ஒதுக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. வடபகுதியில் எந்த விதமான முன்னேற்றங்களுக்கான வசதிகளும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இந்த வட்டுவாகல் நிதி, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, இது வந்து எதுவுமே நடைபெறாமல் அந்த நிதிகளுமே வந்து மீண்டும் திரைசேரிக்கு திரும்பப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்து வெளியாக இருக்கின்றன. ஆனால் நான் ஏற்கனவே நேற்று சொன்ன வீடியோக்கள் போல இந்த டிசிசி கூட்டங்களில் இது சம்பந்தமாக யாருமே கதைக்கவில்லை. எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவர்கள் ஏதோ தங்களுடைய கடமைக்கு கதைத்து கொண்டு போன்ற ஒரு விஷயம் காணப்படுது. ஆளும் தரப்பை பொறுத்தவரையில் அவர்கள் அதுக்கான பதிலை கொடுப்பார்களா அப்படின்ற ரெண்டாவது பக்கம். ஆனால் வடபகுதியை பொறுத்தவரையில் அங்கே இருக்கின்ற அரச ஊழியர்கள் அந்த நிதியை பயன்படுத்தியோ அல்லது அரசாங்க அதிபரோ அந்த நிதியை கொடுத்து அடுத்த கட்டத்தை வளர்ப்பது அல்லது அவங்களோட பகுதியை வந்து அபிவிருத்தி செய்வது சம்பந்தமாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றதும் வந்து இங்கே குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அந்த நிதியம் திரும்பி திரைசேரிக்கு வருகிறது அப்படின்ற பொழுது உண்மையில கவலைக்கு உரிய ஒரு விஷயம் தான். குறிப்பாக ஒரு விஷயம் உதாரணமாக சொல்லலாம், அந்த ஏறாவூர் பகுதியில் இருக்கிற சகோதரர்களுக்கு தெரியும். ஏறாவூர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் சகோதரர்களுக்கு இடங்களில் ஒதுக்கப்படுகின்ற நிதி அவ்வளவுமே வந்து பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிதி பயன்படுத்தப்படுவது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் போனீங்கன்னு சொன்னால் அவ்வளவுக்கு அழகாக வீதிகளில் இருந்து ஒவ்வொரு தெருக்கள்லேருந்து கட்டடங்கள்லேருந்து எல்லாமே வந்து மாற்றப்பட்டிருக்கின்ற விஷயம் வந்து நீங்கள் போய் பார்க்கின்ற பொழுது தெரியும். சரி, இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரவு செலவு திட்டத்தில் வந்து யாழ்ப்பாண விமான நிலையத்தினுடைய புனரமைப்புக்காக வடபகுதியில் வந்து 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 1,40,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு 10,000 ரூபாய் முன்மொழிவு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி டிஜிட்டல் தொடர்பு கோபுரங்களுக்கு வந்து 5 ஆண்டு வரிச்சலுகைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இணைய கட்டணங்களின் போது செலுத்தப்படும் சேவை கட்டணங்கள் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதிபர்களுக்கான நிர்வாக கொடுப்பனவு 1500 ரூபாவால் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கஷ்டப்பட்ட பிரதேச ஆசிரியர்களுக்கு 1500 ரூபாவால் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முதலீட்டாளர்களுக்கு காணிகளை வழங்க புதிய சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு சொல்லியும் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். அது மட்டும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மகாபொல கொடுப்பனவு 10,000 ரூபாயாகவும் மாணவர் உதவித்தொகை 9,000 ரூபாவாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அரச ஊழியர்களின் பண்டிகை முற்பணம் 15,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் அப்படின்னும், கல்வியற் கல்லூரி மாணவர்களுடைய உதவித்தொகை மேலும் 2500 ரூபாவால் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி, செயற்கை நுண்ணறிவை மேம்படுத்த 3000 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 29-2019 சுற்றறிக்கையின்படி தகமை பெற்ற பல்வேறு நிறுவனங்களில் 6 மாதங்களுக்கு மேலாக பணியாற்றும் அனைத்து தற்காலிக அமையமாற்று ஒப்பந்தம் மற்றும் சலுகை அடிப்படையில் சேர்க்கப்பட்டு அனைத்து பணியாளர்களும் நிரந்தர நியமனம் வழங்க முன்மொழிவு வழங்கப்படும். அரச ஊழியர்களின் இடர்கடன் முற்பணத் தொகை 4 லட்சம் வரை அதிகரிக்க முன்மொழிவு. அதே மாதிரி ஒழுங்காக கடமைக்கு செல்லும் ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி 25 நாளும் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் இன்னும் ஒரு விஷயம், அரசாங்க உத்தியோகத்தர்கள் யாருமே ஒழுங்காக பணிபுரிவதில்லை அப்படின்னு சொல்லி அரச ஜனாதிபதி அவர்கள் தெரிவிச்சிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. தூர சேவைகளுக்கு இலங்கை போக்குவரத்து சபைக்கு 600 புதிய பஸ்கள் கொள்வனவு செய்ய 3600 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கிராமிய அபிவிருத்திக்கு வந்து 24,000 மில்லியன் ரூபாவும், கிராமிய பாலங்கள் அபிவிருத்திக்கு 2500 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டிருப்பதாக இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள், இப்படி முக்கியமான விஷயங்களாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய வாத பிரதிவாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும். பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதில் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எதிர்வருகின்ற 21ஆம் தேதி அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து யார் அப்படின்னு சொன்னால் இவர்கள் மஹிந்த கட்சியினர் வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. அதே வேளையில் அந்த ஏற்பாடு காரணமாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து சஜித்து பயணிக்க போவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்று ஜனாதிபதி அந்த விஷயத்துக்கு, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நன்றியை சொல்லியிருக்காங்க. என்ன சொன்னால், தனக்கு எதிராக வருகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து நீங்கள் போகாதமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, நான் வந்து ஹிட்லர் இல்லை அப்படி என்று சொல்லி தன்னை வந்து எல்லாருமே ஹிட்லராக நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் நான் வந்து ஹிட்லர் இல்லை அப்படி என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. யாராக இருந்தாலும் தவறிழைத்தால் நான் நிச்சயமாக அதுக்கான தண்டனையை வழங்குவதற்கு தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அது எந்த தரப்பாக இருந்தாலும் அவர்களோடு நிச்சயமாக இது சம்பந்தமாக எந்த விதமான யோசனைகளும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக வருகின்ற பொழுது ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று சமூக ஊடகங்களில் இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த அமர்வில் விவாதிக்கப்பட்ட இந்த பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக இன்று சமூக ஊடகங்களை பார்க்கின்ற பொழுது நிறைய சமூக ஊடகங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நித்திரை கொண்ட ஒரு புகைப்படம் தொடர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வீடியோ காட்சிகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வந்து ஜனாதிபதி அவர்களுடைய இந்த உரையின் பொழுது எதிர்க்கட்சியை பொறுத்தவரை எதிர்க்கட்சியாக இருக்கின்ற நிறைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஏற்கனவே கண்மூடி அரணித்திரையில் இருக்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு பாராளுமன்ற வரவு செலவு திட்ட அமர்வுகளும் வந்து பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான். என்னை பொறுத்தவரை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே நின்றுட்டு திருப்பி இலங்கை சென்றிருக்கார். நான் நினைக்கிறேன் இலங்கை அவர் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கின்ற பொழுது நேற்று இங்கத்தை டைம் ஐரோப்பிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை நேரமாக இருந்தது. ஐரோப்பிய நேரம் மாலை நேரம்ன்ற பொழுது 6 மணி என்று எடுத்துக்கொண்டாலும் இலங்கை நேரப்படி இரவு 10:30 இருக்கும். சரி, இலங்கை 10:30 அப்படியே வலிக்கிட்டு இருந்தாலும் அவர் அங்கே போய் இலங்கை நேரப்படி விடிய அப்புறம் 2:30க்கு லேண்ட் ஆகினா சொல்லப்படுறது. என்ன டைம் போனால் என்ன டைம் வந்தால் தெரியல. தான் 2:30க்கு போய் லேண்ட் ஆகினேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா வீட்டை போயிட்டு அடுத்த காலை 9 மணிக்கு பாராளுமன்றம் வருகின்ற பொழுது அந்த நேர மாற்றம் ஒன்று ஒன்று இருக்கு. இப்போ இங்கே டைம் விடிய 6 மணியாக இருக்கின்ற பொழுது இலங்கையில் வந்து பகல் 11:30 இருக்கும். அப்போ அவர் இங்கே நேரம் 6:30 7 மணிக்கு எழும்பியிருந்தார் சொன்னால் அங்கே நேரம் 11. அவர் அந்த நேர மாற்றத்தில் கூட அவருக்கு களைப்பில் வந்து நித்திரை வந்திருக்கலாம், இல்லது பயண களைப்பாக இருக்கலாம், அல்லது வந்து பாராளுமன்றத்தில் தன்னை வந்து ஒரு ஊடகங்களில் தன்னுடைய பேர் பிரபல்யமாகுவதற்காகவும் அவர் அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த பாராளுமன்றத்துடைய வரவு செலவு திட்ட அமர்வுகள் முடிந்து வெளியில் வருகின்ற பொழுது ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், காலையில் 2 மணிக்கு தான் நான் இலங்கைக்கு வந்தேன். இலங்கையில் வந்து காலைக்கு 2 மணிக்கு இலங்கைக்கு வந்து இறங்கி அதுக்கப்புறமா வீட்டை போயிட்டு காலையில் 9 மணிக்கு பாராளுமன்றத்தில் வருகின்ற பொழுது எனக்கு ஒரு சில மணத்தியாலங்கள் தான் என்னுடைய நித்திரை நேரம். அதனால் வந்து நான் சரியாக தூங்க முடியவில்லை. அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது அப்படி வந்து எதேச்சையாக தூக்கம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லியும் தன்னை எவ்வளவு குன்னிப்பாக ஒவ்வொரு ஊடகங்களும் கவனிக்கின்ற பொழுது அது தனக்கு அது பெருமையாக இருக்கிறதாகவும் மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை மறந்து தன்னை மட்டுமே ஊடகங்கள் வந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்ற விஷயம் நிச்சயமாக தனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஊடகங்களிடம் வந்து தெரிவிச்சிருக்கின்ற அந்த விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடிய இருக்கிறது. உண்மையில மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிட்டத்தட்ட பக்கத்தில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அவர்களுடைய வீடியோக்களும் அதில் வருகின்ற போது அவர்களே அரை தூக்கத்தில் இருக்கிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனா வந்து உண்மையில தூக்கத்தில் இருந்திருக்கலாம், அல்லது வந்து தூக்கம் போல நடித்து அதுக்கப்புறமாக தன்னுடைய பேரை இன்னும் அதாவது மீடியா மார்க்கெட்டிங் செய்வதற்காக அவர் பயன்படுத்தியிருக்கலாம். இப்படி எந்த ஊகத்திலும் வந்து பார்க்கலாம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் அவருடைய பணியை வந்து அவர் சரியாக செய்வார் அப்படின்றதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. என்று சொன்னால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றம் வரவுக்கு முன்னம் காலையில் 9 மணிக்கு போய் இதுவரை என்ன நடந்தது, பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் என்னென்ன போடப்பட்டிருக்கணும் மேலோட்டமாக பார்க்கறதுக்கு மக்களுக்காக சேவை செய்வதற்காக அங்கே போயிருக்கின்ற ஒரு நபர் ஒன்றில் பயணக்கலைப்பாக இருக்கலாம், அல்லது நேரமாற்றமாக இருக்கலாம், அல்லது வந்து ஊடகங்கள் தன்னை வந்து கவனிக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு காரணத்துக்கு அவர் அப்படியே செஞ்சிருக்கலாம் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வரவு செலவு திட்டம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.